எனக்கு செய்ய போகிறது pepper chicken fry. இது ரொம்ப சுலபமாக பண்ணலாம். நானூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் நூறு கிராம் எடுத்திருக்கேன், சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பெப்பர், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள். இது நம்ம கடாயில் தான் செய்ய போகிறோம். கடாய் வச்சுக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும், அதாவது கேரளா ஸ்டைலுங்கிறதுனால. சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதாவது எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுமோ அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் pepper chicken. இதுக்கு வந்து நம்ம கடுகு போட்டு தாளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குனா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்து மஞ்சள் தூள், இது வந்து அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா பரட்டி விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகும். அடுத்து சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து உங்களுக்கு தேவைன்னா போன்லெஸ் கூட எடுத்துக்கோங்க. இது வந்து போன் இருக்கிறது தான் நான் வாங்கியிருக்கேன். இதை நல்லா பரட்டி விடுங்க. சிம்மில் வச்சுட்டு பரட்டி விடுங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இது நல்லா வதக்கி விட்டு விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். எப்போவுமே ஸ்டார்டிங்கில் போட வேண்டாம். இப்போ போட்டோன்னா நல்லா அந்த சிக்கன் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது பெப்பர் வந்து இதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பெப்பர் தூள் போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து தட்டி வச்சுருக்கோம். அதாவது மிக்சியில் ஒரே ஒரு சுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டோம்னா கொஞ்சம் நர நரன்னு இருக்கும், டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும். இதை நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போது pepper chicken ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். pepper chicken ரெடி ஆயிடுச்சு.
சுவையான pepper chicken ready.